அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சனீஸ்வர பகவானுக்கு பரிகார ஸ்தலமான பொழிச்சலூரில், அதாவது சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கிற பொழிச்சலூரில் இருக்கிற சிவபெருமான் ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து சிவபெருமான் சிவலிங்க வடிவில் காட்சி தாராரு. 5 தலை நாகங்கள் வச்சு ரொம்ப விசேஷமான கோயிலாக இது இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கே இது வந்து பரிகார ஸ்தலம். அதாவது அவருக்கே உள்ள தோஷத்தை போக்குறதுக்கு அவர் இங்கே தான் வந்து வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால இந்த கோயில் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. தேய்பிறை வைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியில் வைரவர் வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதாக நடக்கும் இந்த கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது நேர்த்தி வச்சிங்கன்னா எள்ளுருண்டை வாங்கி நம்ம காணிக்கையாக கொடுக்கலாம், பிரசாதமாக வரும் பக்தர்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பலனடைங்க. அது மட்டும் இல்லாமல் அகஸ்திய முனிவர் வந்து சிவபெருமான் வந்து பூமியை சமநிலைப்படுத்துவதற்காக இங்கே தான் போய் நிற்க சொன்னாராம். அதனால பூமி வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த சராசரமே ஆடும் பொழுது இந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது பூமி சமநிலைப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனால இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகார ஸ்தலமாகவும் விளங்குது. அட்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, எந்த சனி ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நம்ம இந்த கோயிலில் வந்து வழிபடலாம். வழிபட்டுட்டு நம்ம வந்து விருப்பம்னா கோதானம் வாங்கி கொடுக்கலாம். முடியாதவங்க பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி நம்ம கொடுக்கலாம். இது கோயில் முன்னாடியே விற்கிறாங்க, இதை நம்ம வாங்கி கொடுக்கலாம். பொழிச்சலூர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே, ஓலாவில் சர்ச் பண்ணி பார்த்து தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்தோம். சென்னையிலேருந்து மிக அருகாமையில் இருக்கிறதுனால திருநள்ளாறு போக முடியாதவங்க கூட இந்த கோயிலில் வந்து நெய் விளக்கு வாங்கி வைக்கலாம். வைரவருக்கு சிகப்பு கலர் துணியில் வந்து இது பண்ணி விளக்கு வைக்கிறாங்க, அதையும் வைக்கலாம். இது ரொம்பவே விசேஷமான கோயில். பூசைகளும் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. வந்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.